ரொம்ப சூப்பரான அருமையான மாசான எபிசோட் வந்துருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம சம்யுக்தா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க பார்ட்டி நடக்கிற அன்னைக்கு அப்பன்னு பார்த்து ஜனம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க வினோத்கிட்ட. எல்லாருக்கும் நிச்சயம் நல்ல வரவேற்பு வந்து கொடுத்தே ஆகணும். ஏன்னா மண்டபத்தில் அவங்கள யாரையுமே வந்து சரியாக வந்து கவனிக்கவே இல்லை. சொல்கிறது புரியுதா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே நல்லாவே புரியுது அப்படின்னு சொல்லி வினோத் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எல்லா விஐபியும் வந்தாச்சா அப்படின்னு சொல்கிறப்ப இன்னும் வர வேண்டியவங்கெல்லாம் வந்துடுவாங்க. ஆனால் ஃபங்க்ஷனை நம்ம அது வரைக்கும் இப்படியே வச்சுக்கிட்டு இருந்தால் சரி வராது, நம்ம கூடிய சீக்கிரம் ஃபங்க்ஷனை வந்து ஆரம்பிச்சிருவோங்கிற மாதிரி ஜானுக்கிட்ட வந்து வினோத் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது வெண்பா ஒரு பக்கம் வந்து சதி திட்டத்தை வந்து போட்டு வச்சுருக்காங்க. அதே மாதிரி தான் சம்யுக்தாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படி தமிழ் வர முடியும், இங்கே நான் வச்சது தான் எல்லாமே நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப தமிழ் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் தமிழ் எப்படி இருந்தாலும் இந்த வண்டியில் தானே வருவா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சம்யுக்தா அவங்க அண்ணன் பிரேமுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. தங்கச்சி ரொம்ப நாள் கழிச்சு கால் பண்ணியிருக்காளே, என்னம்மா அந்த வீட்டில் உன்னை யாரும் வரவேற்கிறாங்களா இல்லை எதிர்க்கிறாங்களா? நிச்சயம் எதிர்க்க தான் செய்வாங்க. நீ எப்படி வந்து அவங்கள வந்து சமாளிக்கிற? என்கிட்டலாம் பேசுறதில்ல யாரும். ஏன்னா சிபி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எனக்கு ஆதரவு கொடுக்கறதுனால நான் வந்து சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன்னா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி இப்போ அடுத்தது என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். தமிழை எப்படி இருந்தாலும் எந்த விதமான நிகழ்ச்சியிலையும் சிபி பக்கத்தில் நிற்கிற மாதிரி அங்கீகாரம் கொடுக்கக்கூடாது. என்னால் புரிஞ்சிக்க முடியுதுன்னா இப்போ என்ன பண்ணலாம், எப்படி இருந்தாலும் தமிழ் வரக்கூடிய வண்டியில் அப்படின்னு சொல்லி இக்கு வச்சு பேசுகிறாங்க. ஓகேண்ணா புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அந்த வண்டி பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. சம்யுக்தா யாரும் பார்க்காத நேரத்தில் டயர்லாம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதிரடியான ஒரு விஷயத்தை வந்து செஞ்சுட்டு அப்படியே வந்து ஏஞ்சி பார்க்குறாங்க. சூப்பர், இனிமேட்டு நம்ம மேலே யாருக்கும் எந்த சந்தேகமும் வராதுன்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் ஃப்ளாஷ்பேக் சீன் மாதிரி காட்டுறாங்க. தமிழ் இங்கே வரப்போகிறதில்ல, எதுவாக இருந்தாலும் நமக்கு சாதகமாக தான் நடக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப என்னாச்சு இன்னமும் சிஸ்டரை காணுமே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஜெயாராணிலேருந்து எல்லாரும் வந்து பார்க்குறாங்க. அச்சச்சோ நம்ம பொண்ணை இன்னமும் காணுமே, முத்தமாட்டா சொல்லி என்ன பிரச்சனைன்னு சொல்லி பசங்களை கூட்டிகிட்டு போய் பாரு அப்படின்னு சொல்லும்போது சம்யுக்தாவும் வெண்பாவும் சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே முத்தம்மா வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. தம்பிகளா இப்போ பாரு, இவங்க எல்லாரும் சந்தோஷமாக இருக்கும்போதே என்னென்னு நடக்குதுன்னு தெரியுதா அப்படின்னு சொல்லும்போது சிஸ்டரை வேற காணும், நம்ம போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுவோம்னு சொன்னோன்னே அப்படியே அவங்க போய் பார்க்குறாங்க. என்னன்னு தெரில, எனக்கு தூக்கம் தூக்கமாக வருது, இப்போ என்ன பண்ணலாம்? அம்மா உங்களுக்கு தெரியாத ஒரு இதுவாக ஏதாவது தமிழை வந்து ரெடி பண்ணுங்கிற மாதிரி கேடியும் அந்த இடத்துல அவங்க ஃப்ரெண்டு வந்து பேசிகிட்டு இருக்காங்க சேதுவும். உடனே முத்தம்மா வந்து சூப்பரான ஒரு ஐடியா பண்ணி ஏதோ சுக்கு காப்பி போல் ஏதோ ஒன்று போட்டு எடுத்துகிட்டு வராங்க. இதை குடிமா அப்படின்னு சொன்னோன்னே தூக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போயிடும், நீ ரெடி ஆகிட்டு வான்னு சொன்னோன்னே அப்படியே ரெடி ஆகிட்டு நிற்கிறாங்க.
இன்னொரும் சம்யுக்தா வந்து யோசிச்சுட்ருப்பா, நீ அங்கே வரமாட்ட அப்படி இப்படின்னு. என்னம்மா இன்னமும் உங்கள் மருமகளை காணோம், என்ன நினைக்கிறீங்க? இந்த வாட்டியும் உங்கள் மருமகளை வந்து எங்களால் பார்க்க முடியாதாங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்படியெல்லாம் இல்லை, உட்காருங்க உட்காருங்க. ஜானுக்கு என்ன பதில் சொல்லணும்னு சுத்தமாக வந்து தெரியாது. அப்போன்னு பார்த்து சம்யுக்தா வந்து நிற்கிறாங்க. கல்யாணத்துக்கு ஒரு சில பேர் வந்து வரலை, அதனால் சம்யுக்தா தான் பொண்ணாங்கிற மாதிரி கேட்குறாங்க. சிபியாலையும் நம்ம ஜெகதாம்பாலாலையும் ஒன்றும் பதில் சொல்ல முடியல. நான் தான் பொண்ணாக இருக்க வேண்டியது, ஆனால் என்ன பண்ணுறது, கடைசி நேரத்தில் தமிழ் வந்து அங்கே உட்காந்துட்டாங்கிற மாதிரி சம்யுக்தா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க கேவலமாக. அப்போன்னு பார்த்து வெண்பா வந்து மீனாட்டை வந்து பேசுகிறாங்க. பார்த்தீங்களா அத்தை, அவளுக்கு பொறுப்பே இல்லை, அவளுக்கும் நம்ம வீட்டுக்கும் என்ன சம்மந்தங்கிற மாதிரி இருக்காங்க. சிபி மனசில் இருக்காங்களோ இல்லையோ, ஆனால் ஜெகதாம்பாலை வந்து இப்படியெல்லாம் வந்து அசிங்கப்படுத்துகிறாங்க. மண்டபத்துலேயும் இதே மாதிரி தான் நடந்துச்சு, இப்பயும் இதே மாதிரி தான் நடக்குது. அவளுக்கு வர வர வந்து யார் பேச்சும் கேட்கக்கூடாது, அத்தையோட மனசில் இடம் பிடிச்சதுனால என்ன வேணான்னு செய்வா அப்படின்னு சொல்லும்போது, என்ன உங்கள் பேத்தி பேத்தின்னு வந்து தலையில் தூக்கி வச்சு தாங்க தாங்க தாங்குனீங்க, கடைசியில் என்ன ஆச்சுங்கிற மாதிரி நம்ம மீனா வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சுத்தமாக வந்து தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க. சேதுவும் கேடியும் மாசாக வராங்க. நம்ம தமிழ் அழைச்சிட்டு வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து ஜானுமா நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதுங்க, தமிழ் இங்கே வந்துட்டாங்க, இவ்வளோ நேரம் இங்கே தான் இருந்தாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல அந்த ஒரு ரூம்லேருந்து வந்து மாசா வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. இதை பார்த்த உடனே வெண்பாக்கும் ஒன்றும் புரியல. என்னம்மா என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நீ ஏதோ ஏதோ சொன்ன வரமாட்டான்னு எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னேன், ஆனால் கடைசியில் இப்படி கோட்டை விட்டுட்டியே. எல்லாத்துக்கும் காரணம் நம்ம அண்ணன் தான். அண்ணனும் கேடி முத்தம்மா மூணு பேரும் தான் அழைச்சிட்டு வந்திருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே, என்னம்மா நீ இப்படி பண்ணிட்ட, அச்சச்சோ இவ வரமாட்டான்னு சொல்லி நானும் ஒரு திட்டத்தை போட்டு வச்சுருந்தேனே, அதுவும் வந்து இப்படி தோல்வி அடைஞ்சிருச்சாங்கிற மாதிரி சம்யுதாவும் ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. சம மாதம் வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. ஜானு அம்மா கரெக்டான மருமகளை தான் சூஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாரும் வாங்க வாங்க வாங்கன்னு இருக்கிற எல்லாரையும் வந்து பார்த்து வரவேற்கிறாங்க. நீங்கள் எல்லாரும் வந்ததுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். எங்கள் பேரெலாம் உனக்கு தெரியுமாம்மா? ஏன் தெரியாது? நீங்கள் பிஸ்னஸில் எவ்வளோலாம் வந்து கொடி கட்டி பறந்துருக்கீங்கன்னு சொல்லி எல்லாரு கூடயும் வந்து முக்கியத்துவம் பண்ணி அவங்க பேர்லேருந்து எல்லாம் சொல்லி நீங்கள் இந்த பிஸ்னஸ் பண்ணி இவ்வளோ தூரம் வந்து வளர்ச்சி பாதையில் கொண்டு வந்திருக்கீங்க. உங்களோட ஒவ்வொரு செயலையும் தான் நம்ம பிஸ்னஸ் டீமில் இருக்கிற எல்லாரும் வந்து பேசுவாங்க, தெரிஞ்சு வச்சுருக்காங்களே. அதுவும் இந்த நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் முடிவெடுத்தீங்களே, அதெல்லாம் யாராலையும் செய்ய முடியாது. பரவாயில்லம்மா, எங்களை பற்றி எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சு வச்சுருக்க அப்படின்னு ஒவ்வொருத்தவங்க கூடயும் வந்து பேசிகிட்டு இருக்கனால அவங்க பிஸ்னஸை வந்து இந்த பொண்ணு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வந்துருவான்னு சொல்லி எல்லாரும் நம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. பாத்தியா சிபி, தமிழ் எல்லாரையும் எப்படி ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு உனக்கு ஒன்றுமே தெரில, அவங்கெல்லாம் என்ன என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு. ஆனால் தமிழ் பேசி பேசி பிஸ்னஸை எப்படி அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போகிறா பற்றியா? இப்போ அவள் பேசுகிறத பார்த்தாலே எத்தனை கோடி ரூபா நம்ம கம்பெனிக்கு இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்கன்னே தெரில. அந்த அளவுக்கு எல்லாரை பற்றியும் தெரிஞ்சு வச்சுருக்கணும்ப்பா, லாபகரமாக வந்து பேசணும். ஒருத்தவங்க நம்ம பேசுகிறத பார்த்தாலே இந்த பொண்ணுக்கிட்ட ஏதோ ஒரு சாதிக்கணுங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்குது. இந்த பொண்ணு கூடயே வந்து நம்மளும் வந்து கை கோத்து நம்ம கம்பெனியோட நடந்தால் நம்மளும் வளர்ச்சி பாதைக்கு போவோம்னு தமிழ் வந்து பேசி பேசி ஒவ்வொரு கம்பெனியாக வந்து வாங்கிட்டு இருக்கா. இதுலேருந்தே தெரிய வேணாமா, தமிழ் தான் உனக்கு ஏற்ற ஜோடி, முதல்ல அதை புரிஞ்சுக்கங்கிற மாதிரி சிபிகிட்ட வந்து சொன்னோன்னே எல்லார்ட்டையும் வந்து பேசி பேசி இப்படி ஏமாத்துறதே வேலையாக போச்சு அப்படின்னு சொல்கிறப்ப சிபிகிட்ட வந்து பேசுகிறாங்க சம்யுக்தா. பார்த்தீங்களா, அப்பையும் உன்னை ஏமாத்தினா இப்பயும் மற்றவங்களை ஏமாத்துறதுல அவள் எக்ஸ்பர்ட்டாக இருக்கா, அதனால தான் இப்படியெல்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. சாம் நான் வேற செம்ம கோவத்தில் இருக்கேன், நீ கீழே இறங்கி போ, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு சொன்னேன். அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. ஏன் உன்னோட ஃப்ரெண்டாக நான் இந்த மண்டபத்தில் இந்த மேடையில் நிற்கக்கூடாதா, அதுக்கு கூட எனக்கு உரிமை இல்லையான்னு சொன்னோன்னே சரி நில்லு அப்படின்னு சொல்லிடுறாங்க. நான் இப்போ இங்கே நில்லு நிற்கலைன்னு வச்சுக்கிங்க, அப்புறம் அவள் வந்து ஓவராக உரிமை எடுத்துப்பா, என்னை பார்த்தானா அவள் கொஞ்சம் தள்ளி நிற்பா, அதுக்காவது உன் பக்கத்தில் நான் நின்னே ஆகணும், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கன்னு சொன்னோன்னா யோசிச்சுட்டு இருக்காங்க. திருப்பியும் பிரேமுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. என்ன ஆச்சு, அவள் வரலல்ல? இல்லைண்ணா அவள் வந்துட்டா, எப்படி அவளால் வர முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அண்ணா சத்தியமாக எனக்கு புரியலண்ணா, அவள் எப்படி வந்தா ஏது வந்தான்னு தெரில, ஆனால் இங்கே செமையாக வந்து மாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா, எல்லாரோட மனசுலேயும் வந்து தமிழ் சிபி கல்யாணம் பண்ணி வச்சது எல்லாம் கரெக்டு தான், ஜானுமா ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா அது எப்படி தப்பு கணக்கு போகும் அப்படின்னு எல்லாரும் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு வேதனையோடு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம வெண்பாலேருந்து எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பா பாருப்பா, அவள் ஒவ்வொரு ஆர்டராக வந்து வாங்கிக்கிட்டு இருக்கா, இதுலேருந்தே தெரிய வேணாமா ஜானு மாதிரி அவளோட சிந்தனை செயல் எல்லாமே இருக்குது, அதுக்கு தான் நம்ம ஈஸியாக வந்து அவளை ஹேண்டில் பண்ணக்கூடாது, அவள் ரொம்ப வந்து எல்லாத்துக்கும் வந்து முறியடிச்சிட்டு வந்துக்கிட்டே இருப்பா. அப்பா இப்படியெல்லாம் முறியடிப்பான்னு நான் எதிரே பார்க்கல, இப்போ என்ன பண்ணுறது, இந்த வாட்டி நம்ம அமைதியாக தான் இருக்கணும், அடுத்த வாட்டி பார்த்துக்கலாமா? ஆமாம், அவங்க ரெண்டு பேரும் நிம்மதியாக சந்தோஷமாக வந்து ஸ்டேஜில் ஒத்துமையாக நிற்பாங்க, இதை நான் இன்னொரு வாட்டி வேறு பார்க்கணுமா, என்னால் இதை பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு போக பார்க்குறாங்க. உடனே அந்த இடத்துல மீனா வந்து கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. எனக்கு கூட தான் பிடிக்கல, ஆனால் அதுக்குன்னு நீ இங்கேருந்து கோச்சிட்டு போனேன்னா ஜானுவோட வெறுப்பை சம்பாதிக்க வேண்டியதாக இருக்கும், அதுக்கப்புறமேட்டுக்கு உனக்கு திடீர்னு கல்யாண ஏற்பாடு கூட பண்ணிடுவாங்க, தயவு செஞ்சு புரிஞ்சிக்க, இங்கே இரு, உங்கள் அத்தை சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், பார்த்து வந்து முடிவெடுக்கணும் சரியா, அப்போனா நான் பக்கத்தில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கேன், இதை பார்க்காத அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எதுவாக இருந்தாலும் பார்த்து ஒரு நல்லதாக ஒரு முடிவெடுங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கும் போகிறாங்க. அப்பன்னு பார்த்து என்னடா உன் தங்கச்சி அமைதியாக உட்காந்துட்டு இருக்கா, உன் தங்கச்சி அமைதியாக உட்காந்துட்டு இருந்தாலே அது சரிப்பட்டு வராதேடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேடியும் சேதுவும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன ஏதுன்னு பாடுறா, கணேசன் வந்து ஏதாவது ஒரு திட்டம் போட்டிருக்க போகிறாங்க, அவங்க திட்டம் போட்டால் என்ன, இனிமேட்டு அவங்க திட்டமே போடாத அளவுக்கு நம்ம சூப்பராக ஒரு பிளான் போட்டு வச்சுருக்கேன். என்ன பிளான்? இந்த ஃபங்க்ஷன் முடியறதுக்குள்ளே அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வைக்கணும், அதுக்கேற்ற மாதிரி நான் ஏகப்பட்ட கேம்லாம் வச்சுருக்கேன், அது எல்லாம் ஒன்று ஒன்றா வந்து விளையாண்டா நிச்சயம் நம்ம அவங்க மனசை வந்து மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சூப்பர், சிபியும் வந்து நல்லா என்கேஜாக இருப்பான், பார்க்குறவங்க எல்லோரும் வந்து சந்தோஷமாகவும் இருப்பாங்க. என்னப்பா இங்கே என்கேஜ்மெண்ட் மட்டும்தானா, மற்றபடி வேறு எதுவுமே இல்லையா அப்படின்னு சொல்கிறப்ப கேம்லாம் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.